வாழணும் யார் என்று யாரிடம் யார் கேட்பது, யாராக கேட்பது, உனக்குமே நீ ஈஸ்வரா. சேலாவன் சேயோனவன் சேரும் இடம் யாரே சிவன், யார் இங்கு வாழணும் யார் கேட்பது.
காக்கி சட்டை வந்து எங்கள் வீட்லேயே நான் நிறைய வச்சிருக்கணும். அவ்வளோ போலீஸாக நடிச்சிருக்கேன். Friends of police, railway police, retired police, தாடி வச்ச போலீஸ், அப்புறம் suspended police, Tamil Nadu police, Kerala police, Andhra police, அந்த மாதிரி எல்லா போலீஸ் ரோலும் பண்ணிட்டேன். எல்லா ஊர்லேயும் போலீஸ்காரங்க எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. ராத்திரி வேலையில் நான் கார் ஓட்டிட்டு போகும்போது கூட என்னை யாரும் நிறுத்தி கேட்கறதில்ல. அந்த அளவுக்கு பயங்கர க்ளோஸ் எல்லா போலீஸும். போலீஸ் நிறுத்தினவங்களுக்குலாம் தெரியும் அந்த சந்தோஷம். And good evening, thank you very much for being here. And எப்போவுமே you always been very supportive, because நானும் ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் அப்போதுலேருந்து பார்த்தவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. I'm very happy to see them and I'm sure that you will take this film ahead and hope all are doing well. இது ஒரு ரெட் அலர்ட்லாம் சொன்னாங்க. இங்கே வந்திருக்கவங்களை பார்த்தவங்களாம் எப்படி எனக்கு தெரியுது, நீங்களாம் வந்தால் தான் ரெட் அலர்ட்டு, அதெல்லாம் ஒரு அலர்ட்டே கிடையாது அப்படின்றது. And thank you very much for being here. And வந்ததுலேருந்து நான் பார்க்குறேன் எல்லாரும் ஒரு இமோஷ்னல் ஃபீலிங்லேயே இருக்காங்க. என்னாலே முடியல. நானும் சொல்லியிருக்கேன், எங்கள் அம்மா நான் தான் சிங்கிள் சிங்கிள் மதரு அப்படி வளர்ந்து வந்தேன். ஆனால் இந்த இவ்வளோ எமோஷன் இந்த ஒரு ஏரியாவில் இருக்கு அப்படின்னா அந்த படத்துக்குள்ள எவ்வளோ எமோஷன் போயிருக்கும். டைரக்டர் சார், நான் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சினிமா இருக்கு இல்லையா, அது வந்து எப்படிப்பட்டதுன்னா, உட்காருங்க சார், அது வந்து அவருக்கு சினிமா மேலே காதல், ஆசை, அன்பு, அதுக்காக யார் உழைச்சாலும் அதை கைவிடவே விடாது சார். அது எப்போவுமே அவங்க கூடயே இருக்கும் சார். நான்லாம் வந்து சினிமாவில் நான் நடிக்கிறதுக்கு அப்படின்னு வராமல் ஒரு ஆக்சுவலி ஆக்சிடென்ட்டாக புஷ்கர் காயத்ரி நான் நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வேலைக்கு போயிட்டேன்.
வேலைக்கு போனதுக்கு அப்புறமே என்னை கூப்பிட்டு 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 நடிக்க வச்சு, அதுக்கப்புறம் பெரிய எடுத்து அடுத்தது இம்மிடியேட்டாக மணிரத்னம் சார் படம் பண்ணேன், விஷால் பரத்வாஜ் படம் பண்ணேன் சார் படம் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் வீட்டில் உட்கார வச்சு, ஏன்னா நான் உன்னை கூப்பிட்டு வா நடிக்க வான்னு கூப்பிடுறேன், டெய்லி அஞ்சு லட்சம் பேர் ட்ரெயின்ல ஏறி வரான் இங்கே நடிக்கிறதுக்கு, உனக்கு சான்ஸ் கொடுத்தா நீ திமிரா பிஹேவ் பண்றியா அப்படின்னு எனக்கு புரிய வச்சுச்சு. அதுக்கப்புறம் விடுறதே இல்லையே. காசு கொடுக்குறான், காசு கொடுக்கல, பெரிய படம் சின்ன படம் எந்த படமும் கிடையாது, வீட்லயே இருக்கிறது இல்லை, யார் கூப்பிட்டாலும் போயிடுறது. Cinema is such a beautiful space. It will.
Manas அவர்கள், அவங்க டைரக்டர்லாம் ஃப்ரெண்டு தான் போல. ரொம்ப ரொம்ப அருமையாக ரெண்டு பேரும் நல்லா டிஸ்கஸ் பண்ணி படத்தை எடுத்தாங்க. அவரும் மிகப்பெரிய ஒரு ஒளிப்பதிவாளர் வரத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம அண்ணன் சொல்ல வேணாம், விஜய் அண்ணன், ஜான் விஜய் அண்ணன். அவரோட ரெண்டு மூணு படம் நிறைய நடிச்சிட்டேன். கலகலப்பில் வந்து எங்களுக்கு அறிமுகம். அதை தொடர்ந்து எப்போ போனாலும் அவரோட ஜாலி. ஆமாம், கொடைக்கானல் அவர் வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போய் விருந்தெல்லாம் வச்சார். அவர் விருந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவர் விருந்து வச்சா எப்படி இருக்கும். அதனால் இன்னும் நிறைய படங்கள் சேர்ந்து வேலை செய்யணும். ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து சார் என்ற என்ன பேசுறேன், அவரும் ஏதோ எனக்கு மாதிரியே பேசிட்டு இருக்காரு, நானும் புரிஞ்ச மாதிரியே கேட்டிருப்பேன். என்ன இப்ப கூட இன்னொன்னு என்னன்னே நானும் சரி அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல இனிமையான ஆளு, சூப்பர். அதுக்கப்புறம் திருஷ்டி, திருஷ்டி சுஷ்டி, சுஷ்டி சுஷ்டி உங்களுக்கு பண்ணுடும் திருஷ்டின்னு சொல்ல வந்தேன். உங்களுக்கு பற்றப்போது திருஷ்டி அப்படின்னு சொல்ல வந்தேன். அதனால வந்து ரொம்ப அவங்களும் வந்து கோ ஆர்டிஸ்ட் ரெண்டு பேரும் புதுசாக இந்த படத்துல தான் இணைஞ்சு நான் வேலை செய்கிறோம். ரொம்ப அருமையான கோ ஆர்டிஸ்ட்டு, எந்த ஒரு ஈகோவும் இல்லாத ஒரு ஆர்டிஸ்ட். எதை சொ டைரக்டர் எது சொன்னாலும் சரி, என்ன எப்படி நடிக்க சொன்னாலும் சரி, மண்ணில் புரட்டு உருடுமானா கூட உருண்டுரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பர் ஆர்டிஸ்ட் அவங்க. ரொம்ப இயல்பாக எல்லாத்தையும் பழகக்கூடியவங்க. அதுக்கப்புறம் மஹிமா, அவங்க வந்து இந்த படத்தின் வில்லி, வில்லின்னு கூட சொல்லலாம், வில்லி தான், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுக்கிய சுபாங்கி, சாரி சுபாங்கி அவர்கள் இந்த படத்தில் இரண்டாவது கதாநாயகர் நடிச்சிருக்கிறாங்க. அவங்களும் மென்மேலும் நல்ல ஒரு பெரிய இடத்தை பிடிக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் இந்த அக்கா சுமதி அக்கா அவங்களுக்கும், இந்த படத்தில் நடித்த இலக்கியா அவர்களுக்கும் மற்றும் இயக்குனரின் நண்பர்களாக இங்கே வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியும் தெரிவித்து, இது இவ்வளவு நேரம் தொகுத்து வழங்கிய எங்களுடைய அக்கா கவிதா அக்கா அவர்களுக்கும்.